சோலாருக்கான பேனல்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டா அதன் மூலமாக எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் ஆகி 3000லேருந்து 300 ஆயிடுமா, இல்லை எப்படி சார் அது?
அதாவது அது இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகும்னா, நம்ம வீட்டில் நம்ம சோலார் பேனல் ஜென்ரேஷன் எப்போ நடக்கும்னா, காலையில் 6 மணிலேருந்து ஒரு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நம்ம வீட்டு சோலார்லேருந்து எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகும். அது மூலமாக நம்ம வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு தேவையான கரண்ட்டை நம்ம அதுலேருந்து எடுத்துக்குவோம். அது போக பாக்கியும் கரண்ட்டு ஜென்ரேட் ஆகும். அதை நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருவோம். ஆன் கிரிட்னு அதுக்கு பேர்.
On grid, okay
பகலில் நடக்கிற எக்ஸஸ் ஜென்ரேஷன் ஆஃப் எலக்ட்ரிசிட்டியை வந்து கவர்மெண்ட்டுக்கு நம்ம கொடுத்துருவோம். நைட்டில் நம்ம என்ன பண்ணுவோம்? ஏசி போடுவோம், ஃபேன் போடுவோம், எல்லாம். அப்போ தான் நம்ம நிறைய ஹையஸ்ட் எனர்ஜி யூஸ் பண்ணுவோம். நைட்டில் நம்ம கவர்மெண்ட்லேருந்து அதே எனர்ஜியை திரும்ப வாங்கிக்குவோம். This is called net metering, bi directional மீட்டர்னு இதை சொல்லுவோம். அதாவது ப்ராக்டிக்கலாக government is acting like a battery for us.
okay.
நம்ம பேட்டரி வைக்கல, கவர்மெண்ட் கிரிட்டே ஒரு பேட்டரி மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதை விட ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்டுக்கு வரேன். எல்லாம் ஓகே சார், 2 10 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு மாதம் கழிச்சு சப்சிடி வருது. ஆனால் இப்போ நான் 2 10 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நெட்டாக எப்படினாலும் 1.32 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், என்கிட்ட அந்த காசு இல்லை அப்படின்றவங்களுக்கு அதுக்கும் கவர்மெண்ட் ஒரு அருமையான ஸ்கீம் வச்சுக்கிறாங்க. 10% மட்டும் நீங்கள் முன்பணம் கட்டுங்க. Only 10% down payment, that is 21,000 நீங்கள் முன்பணம் கட்டணும். அதாவது 2,10,000 ரூபாயில 21,000 முன்பணம் கட்டிட்டீங்கன்னா பாக்கி இருக்கிறது 1,89,000 ரூபா. இந்த 1,89,000ல் உங்களுக்கு என்ன ஆகும்னு சொன்னால், இது 1.89 நாங்கள் ஸ்டேட் பேங்க்கில், State Bank, Indian Bank, Canara Bank, nationalise பேங்க்ஸில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன ஸ்கீம் வச்சுருக்காங்கன்னா, 6.5% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு 10 வருஷம் டேர்ம் லோன் கொடுக்குறாங்க, 10 இயர்ஸ். இந்த 1,11,000க்கு எவ்வளோ இஎம்ஐன்னு பார்த்தா 1260. ஆக ஒரு சொந்த வீடு இருந்து மொட்டை மாடி இருந்தால் நீங்கள் இபி பில்லும் கட்ட வேண்டாம், பாக்கெட்லேயும் ஒரு 1500 மாதம் மாதம் வருமானம் வரும். ப்ரொவைடட் நீங்கள் ஒரே ஒரு 21,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும்.
பொதுவாக சார் இந்த சோலார் பேனல் மேலே வைக்கக்கூடியது வந்து விமர்சனமே என்ன வரும்னா, அது எக்ஸ்பென்சிவாக இருக்குது, முதல்ல போடக்கூடிய காசு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது, அதுக்கு நீங்கள் மானியமோ மற்ற லோனும் சொல்லிட்டீங்க. இதோடைய லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ஒன்று இருக்குல்ல, இது எவ்வளோ நாள் உழைக்கும் அப்படின்னு, அது எவ்வளோ நாள் உழைக்கும் அது?
அதாவதுங்க, சோலார் பேனல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா it is made out of silica அப்படிம்பாங்க. சிலிக்கான ஒரு மெட்டீரியல் வந்து சிலிக்கான் ரெடி பண்ணி அதை வந்து இங்காட்ஸ் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணோம். அந்த இங்காட்ஸை வந்து ஸ்லைஸ் பண்ணி அதை என்ன பண்ணுறாங்கன்னா, கண்ணாடி கிளாஸ், அது வந்து டெம்பர்டு கிளாஸ், அவ்வளோ சீக்கிரம் உடையாது. அன்லஸ் யாராவது சுற்றியை வச்சு தூக்கி உடைக்கணும்னு நினச்சால் ஒழிய, அதில் ஏறி ஏறி நீங்கள் நடக்கலாம் சர்வீஸ் பண்ணுறதுக்காண்டி. அந்தளவுக்கு அது பலம் பொருந்தியது. அதில் அந்த பேனலுக்கு பிராண்டு கொடுக்குற மேனுஃபேக்சரிங் வாரண்டி வந்து 12 வருஷம், 12 இயர்ஸ். ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் வாரண்டி, அதாவது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டுக்கு தான் 12 வருஷம் அவங்க கொடுக்குறாங்க, மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டுக்கு. ஆனால் பிராண்டுங்க சொல்கிறது என்னென்னா, இது வந்து 30 வருஷத்துக்கு லைஃப் அப்படின்றாங்க, 30 இயர்ஸ். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் வந்து இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து 1 கோடி மக்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. முதல் 1 கோடி மக்கள், அது யார் வேணாலும் இருக்கலாம், குஜராத்தியாக இருக்கலாம், தமிழ்நாட்டுக்காராக இருக்கலாம், இல்லை கேரளாக்காராக இருக்கலாம். யார் ஃபர்ஸ்ட் அவைல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 15 லட்சம் பேர், இன்னைக்கு காலையில் வரைக்கும் 15,26,000 பேர் இதை அவைல் பண்ணிக்கிறாங்க. 15,26,000 பீப்புள். இதில் யார் பெஸ்ட்டாக அவைல் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் மக்கள் 4,30,000 பேர் அவைல் பண்ணிக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் வெறும் 39,000 பேர் தான் அவைல் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுக்கு இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் they are also taking some steps to create awareness. சிஏஜிம்பாங்க, civic action group அப்படின்ற குரூப் மூலமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எங்களை மாதிரி வெண்டாஸு, இபி டிபார்ட்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எல்லாரையும் கூட்டு வச்சு மக்களுக்கு வந்து இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.